Thirugnana Sambandha சுவாமிகள் அருளிச் செய்த முதலாம் Thirumurai திருப்பதிகம். தலம் திருவாழ்கொளிபுத்தூர். பண் தக்கராகம், ராகம் காம்போதி, தாளம் ஆதி, பாராயண முறையில் ஓதப்பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம். பொடியுடை மார்பினர் போர்விட ஏறி பூதகணம் புடை சூழ கொடியுடை ஊர் திரிந்தையம் கொண்டு பல பல கூறி வடிவுடை வாழ்நெடுங்கண் உமை பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் கடிகமழ் மாமலரிட்டு கரைமிடற்றானடி காண்போம். அரைகெழு கோவண ஆடையின் மேலோர் ஆடரவம் அசைத்தையம் புரைகெழு வெண்தலையேந்தி போர்விட ஏறி புகழ வரைகெழு மங்கையதாக மொர்பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் விரைகமழ் மாமலர் தூவி விரிசடையானடி சேர்வோம். பூநெடு நாகம் அசைத்தனலாடி புந்தலை அங்கையில் ஏந்தி ஊனிடு பிச்சை ஊரையம் என்று பலக கூறி ஊனிடு பிச்சை ஊரையம் உண்டியன்று பல கூறி வாழ்நெடுங்கள் உமை மங்கையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் தாழ்நெடு மாமலரிட்டு தலைவன தாழ்நிழல் சார்வோம். தாரிடு கொன்றையோர் வெண்மதி கங்கை தாழ்சடை மேலவை சூடி ஊரிடு பிச்சைகொள் செல்வம் உண்டியன்று பல கூறி வாரிடு மெல்முலை மாதொரு பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் காரிடு மாமலர் தூவி கரைமிடற்றானடி காண்போம். கனமலர் கொன்றை அலங்கலிலங்க காதிலோர் வெண்குழையோடு புனமலர் மாலை புனைந்தூர் புகுதி என்றே பல கூறி வனமுலை மாமலை மங்கையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் இனமலர் ஏய்ந்தன தூவி எம்பெருமானடி சேர்வோம்.
அலைவள நாகம் அசைத்தனலாடி அலர்மிசை அந்தணன் உச்சி களைத்தலையில் பலிகொள்ளும் கருத்த நிகழ்வனே என்ன வளையொலி முன்கை மடந்தையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் தளையவிழ் மாமலர் தூவி தலைவன தாளிழை சார்வோம். அடர் செவி வேடத்தின் ஈருரி போர்த்து அழிதலை அங்கையில் ஏந்தி உடலிடு பிச்சையுடையும் உண்டியன்று பல கூறி மடல் நெடு மாமலர்கள் நீயோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் தடமலராயின தூவி தலைவன தாழ்நிழல் சார்வோம். உயர்வரை ஒல்க எடுத்த அரக்கன் ஒளிர்கடகை அடர்த்து அயலிடு பிச்சையுடையும் ஆர்தலை என்றடி போற்றி வயல் விரி நீல நெடுங்கண்ணி பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் சயவிலி மாமலர் தூவி தாழ்சடையானடி சார்வோம். கரியவன் நான்முகன் கைதொழுதேத்த காணலும் சாரலுமாக எரியுருவாகி உரையம் கிடுபலி உண்ணி என்று ஏத்தி வரியறவல்குல் மடந்தையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் விரிமலராயின தூவி விகிதன சேவடி சேர்வோம். குண்டமர்த்துவர் கூரைகள் மெய்யில் கொள்கையினார் புறம் கூற வெண்தலையில் பலி கொள்ளல் விரும்பின என்று விளம்பி வண்டமர் பூங்குழல் மங்கையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் தொண்டர்கள் மாமலர் தூவ தோன்றி நின்றான் அடி சேர்வோம். கல்லுயர் மாக்கடல் நின்று முழங்கும் கரைபொரு காழியர் மூதூர் நல்லுயர் நான் மறை நாவில் நற்றமிழ் ஞான சம்பந்தன் வல்லுயர் சூலமும் வெண்மழுவாளும் வல்லவன் வாழ்கொளி புத்தூர் சொல்லிய பாடல்கள் வல்லாறு துயர்கெடுதல் எளிதாமே. ஏ திருச்சிற்றம்பலம்.